இப்போ நம்ம வந்துட்டு இங்கே இருக்க மல்பரி கொஞ்சம் தேவைப்படுது இன்றைக்கி கருணைக்கு. அதனால் இந்த வளர்ந்து நெடு நெடுன்னு நிற்கிற இந்த மல்பரியை இன்றைக்கி வெட்டி நம்ம குட்டி பாய்ஸ்க்கு மட்டும், நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வெட்டினப்ப நிறையா வெட்டி நம்ம பெரிய பாய்ஸ்க்கும் கட்டியிருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம அந்தளவுக்கு வெட்ட போகிறதில்ல. இன்றைக்கி வந்துட்டு குட்டி பாய்ஸ்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு நம்ம வெட்ட போகிறோம். இந்த பொன்வண்டு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து எல்லா இந்த இலைகள்லையுமே பார்த்திங்கன்னா உக்காந்துருக்கு. இதுக்கு எல்லாம் ஓடுதுப்பா சரு சருன்னு. இதை பாருங்க, இங்கே ரெண்டு வண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இந்த பொன் வண்டுங்க தான் உட்காந்துருக்கு. போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, இந்த கொய்யா மரத்தை ஃபுல்லாக போட்டு தாக்கி உள்ள நிழல் வந்து இதான உடனே இப்போ இந்த வெள்ளைப்பூச்சிகள் இந்த எறும்புகள் எல்லாம் தாக்கி அந்த பட்டுச்செடியே டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டு இருந்ததுன்னு சொல்லி தான் இந்த இடத்த கிளியர் பண்ணி விட்டோம். இப்போ இந்த கொய்யா பழம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொய்யா மரம் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பேசியஸாக அப்படியே கொஞ்சம் நல்லா காத்தோட்டமாக இருக்குது. அது இலைகள்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், இப்போ தான் தெரியும் பாருங்கள். இதுதான் கொய்யா மரம். இது வந்து சிகப்பு, சிகப்புனா வந்துட்டு பழமே அந்த இலையே சிகப்பாக வருது. ஆனால் பழம் செம்ம டேஸ்ட்டு, பயங்கர டேஸ்ட்டு. நிறைய காய்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் அந்த வெள்ளைப்பூச்சி பிடிச்சிருக்கு. அதுக்கெல்லாம் தண்ணி நல்லா ப்ரெஷராக வச்சு அடித்து விட்டு அதை கிளியர் பண்ணி விட்டு இதுக்கு மேலே அதை கிளியர் பண்ணி விட்டால் நல்லா வரும்னு நான் நினைக்கிறேன். அடியில் இந்த செடிக்கு அடியில் வந்து கொஞ்சம் இந்த மிளகா மருந்து போட்டோடணும், எறும்பு ஏறாத மாதிரி. அந்த எறும்பு மட்டும் ஒழிக்கவே முடியல, வந்துக்கிட்டே இருக்குதுங்க, டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை மட்டும் காலி பண்ணி விட்டால் இந்த மரத்தில் ஃபுல்லாக எறும்பு ஏறுறதை கம்மி பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு கொஞ்சம் மரமே கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா தலைஞ்சு வரும். சரி, இப்போ நாம் வந்துட்டு இந்த மல்பெரியை கட் பண்ணிவிட்டு எடுத்து கொண்டு போய் கட்டிட்டு போதும். ஏன்னா நம்ம கெடா பாய்ஸ்க்கு ரெண்டு பேர்த்துக்கு, கெடா பாய்ஸ்க்கும் லேடி பாய்ஸ்க்கு கம்மியாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான தீவனங்கள் அது மல்பெரியை வெட்டியாச்சு, அதுக்கு உண்டான குச்சும் வந்துருச்சு. இந்த குச்சும் நமக்கு இன்றைக்கி போதுமானது. இதை கட் பண்ணி நம்ம இன்றைக்கி கொரியர் போட்டுடலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகளில் சவுண்டில் அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், சம்மந்தலை, கோய first twenty nine thirty one, அதே மாதிரி கரணைகளில் super napier, mulberry, இந்த நாத்தாவும் மல்பரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எதுனாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க, வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஆட்டுக்கு தீனி போடக்கூடிய தொட்டி எஸ்எஸ்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். தரமான முறையில் எந்த கொடுக்குற தீவனங்கள் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது நல்ல சிறந்த முறையில் இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஓகே, எங்கே போயிட்டான் டாமு? ஆ, அவனை என்ன சொன்னீங்க இப்போ? டாமு ஓடியான்னு சொன்னீங்களா? எங்கே சொல்லு, கூப்பிடு டாமை கூப்பிடுங்க.
மீன்.
எங்கே மீன் எங்கே இருந்துச்சு? நாம் எங்கே பிடிச்சோம் மீனை?
சத்து.
இதுக்குள்ளேயா பிடிச்சோம்?
ஆ.
அங்கே பிடிச்சுமா? எவ்வளோ மீன் பிடிச்சோம்? எவ்வளோ மீன் பிடிச்சோம்? டாம் பிடிச்சானா மீன்? ஏன் மகிழ, டாம் எவ்வளோ மீன் பிடிச்சான்? நாம் பிடிக்க பிடிக்க தூக்கிட்டு ஓடுனான்ல, எவ்வளோ மீன் தூக்கிட்டு ஓடுனா சொல்கிறா?
தூக்கிட்டு போயிடுச்சு. சரி இப்படி நிற்கிறீங்களா? தூக்கிட்டு போச்சு. அப்படியே நின்றுக்கோங்க, உங்களை இங்கேயே நான் விட்டுறேன். அப்படியே நின்றுக்கோங்க. அங்கேயே நின்றுக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். பின்னாடி பாருங்க வருது, கொடுங்க இலைய. திரும்பி இலைய கொடுங்க, பொறுமையாக திரும்புங்க. ஆ இலைய கொடுங்க கொடுங்க. ஜெய் சாப்பிடுங்கடா, வந்து பொறுமை பொறுமை, வாங்கி சாப்பிடுங்கடா. டேய் ஏய் வாங்கடா, வாடா இங்கே சாப்பிட்றா. டேய் சாப்பிட்றா. ஏய் பிச்சு வந்து திங்கலைன்னா அடி பிச்சு. சொல்லுங்க. தின்னு மகிழ். டேய் இங்கே வர்றா, உள்ளே கொடுக்குறாங்கடா. மகிழ் வர்றா, உள்ளே கொடுக்குறாங்க, அங்கே வாங்கி கொடுங்கடா, வாங்கி தின்னுங்கடா. டேய் டேய் சட்டி தலையனுங்களா, சட்டி தலையனுங்களா, உங்களுக்கு முன்னாடி போகக்கூடாதுடா மயில். சரி அதுங்கெல்லாம் புதுசு, அதனால் அப்படி தான் இருக்கும். இன்னும் டூ டேஸ் ஆகும் அது நம்ம கூட பழகிறதுக்கு. ஆ ஏன்னா இது வெளியில் வெளியிலேருந்து வந்திருக்கு, அதனால் இதுங்கெல்லாம் ரெண்டு மூணு நாள் கொஞ்ச நாள் ஆகும். இப்போ நம்ம டாமை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்குது அங்கே பாரேன், அதுங்கெல்லாம் எப்படி நம்ம டாமை பார்க்குதுன்னு. வாங்க போய் சிமெண்ட் மூட்டை இறக்குறத பார்க்கலாமா? அங்கே லாரி சிமெண்ட் மூட்டை இறக்குறது. ஏன் நம்ம கார் ஷெட்டு ரெடியாக போகுதுடா மயிலு, தெரியுமா உனக்கு? எதுக்கு வாய் கடிக்கிற? போகலாமா?
அது
தூக்கி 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 ஏற்றி. டாமெல்லாம் திங்க மாட்டோம், டாமுக்கெலாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இன்றைக்கி நம்ம பாய்ஸ், பெரிய பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோளத்தட்டை அறுத்து கொண்டுட்டு வந்து கட்டி விட்டுருக்கோம். நல்லா வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கானுங்க. என்னடா இங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? டேய் போய் தின்னுங்கடா. டேய் கருவாச்சி இங்கே வா. கருவாச்சி என்ன ஒழுங்கா நீ தின்னு திங்க மாட்டேங்கிறியா? ஆ கம்ப்ளைண்ட்டாக வருது சொல்கிறா. என்ன கருவாச்சே திரும்பி பார்க்குற? ஆ ஒழுங்கா தீனி திங்கிற வேலையை பாரு. இப்போ எதுக்காக மெயினாக நான் இங்கே வந்தேன்னா, நம்ம குட்டி பாய்ஸ் எல்லாம் மேலே இருக்காங்க. இந்த குட்டி பாய்ஸுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி வச்சிடணும். ஏன்னா பெரிய பாய்ஸ் எல்லாம் வரத்துக்கு முன்னாடியே தண்ணி வச்சுட்டோம்னா இவனுங்க தண்ணி நல்லா வயிறு மட்டும் குடிச்சிருவானுங்க. இந்த வெயில் டைமாக இருக்கிறதுனால பயப்பிள்ளைங்க வச்சு வெளுத்து வாங்குவானுங்க தண்ணியை. இப்போ பாருங்கள் இந்த குண்டால வச்ச உடனே, ஆனால் இப்போ திங்கிற ஆர்வத்தில் இருக்கானுங்க, வருவானுங்க வருவானுங்க. டேய் பயப்பிள்ளைங்களாம் வாங்கடா, டேய் இந்தாங்கடா, டேய் தண்ணி.
எல்லாம் இப்போ திங்கிறதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கானுங்க. அதனால நல்லா தின்னுட்டு தான் வருவானுங்க. இன்னொரு இது இங்கே, டேய் டேய் அவனுங்களும் வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கானுங்க. இங்கே தான் பல பேர் சுற்றிட்டு இருக்கானுங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா திங்கிற இடத்துல, தீனி இருக்கிற இடத்துல பயங்கரமாக வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கானுங்க ஒப்பாய பிள்ளைங்க. டேய் இங்கே பாருங்கடா, தண்ணி வேணுமா? என்னடா இந்த பேசங்களெல்லாம் புழக்க போட்டு வச்சுருக்கீங்க? ஏன்டா டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஆ வரேன் இருங்க. டேய் வாங்கடா டேய். To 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 to. வாங்க, இந்தா தண்ணி குடி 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 குடி. உங்களுக்கு தான் வச்சுருக்க. குடி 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 குடியாங்கடா டேய். எல்லாம் அப்புறம் தின்னுக்கலாம் வாங்கடா. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். டேய் வந்து குடிங்கடா டேய். ஆஹா, திங்கிறது தான் முக்கியம், அப்புறம் தான் குடிக்கிறதெல்லாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் ஆரம்பிக்க போகிறோம். என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷெட்டுக்கு கீழே இருக்க எருவு எல்லாத்தையும் அள்ள போகிறோம். ஏன்னா அது ஃபுல்லாக நம்பிடுச்சு. எப்படியும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு இப்போ அள்ளணும். கடைசியாக அள்ளி இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ஒரு ஆறு நாலு அஞ்சு அஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக அந்த சுற்றி கரை கட்டியிருப்போம். அது எல்லாமே நம்பி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா உள்ள கோழி அடைக்கிறதுனால அந்த கோழிங்கெல்லாம் கிளறி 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 என்ன பண்ணிது, புழுக்கெல்லாம் வெளியே தள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஷெட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா புழுக்கை வெளியே கிடக்கும். அந்த மாதிரி எல்லாம் வர ஆரம்பிச்சதுனால இப்போ நம்ம அள்ளியே ஆகணும். இல்லைன்னா இன்னும் நம்ம எல்லாம் வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும் கோழிங்கெல்லாம். இப்போ அந்த கிளறி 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 இன்னைக்கு அள்ளி ஃபுல்லாக எல்லாம் கரும்பு காட்டு கொட்ட போகிறோம். கரும் கரும்பு காட்டு கொட்டி பவர் வீடர் விட்டு வண்ண மண் அணைக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி பெரிய ப்ராசஸாக நடக்கும்போது பாய்ஸ் வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பாய்ஸ் எல்லாம் இங்கே தின்னுட்டு மேலே போய் இங்கே மேலே வந்துருவானுங்க. மேலே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அங்கே வண்டி நிறுத்தி அள்ளுவோம். அள்ளுறப்ப பார்த்தீங்கன்னா மேலே இருந்து இங்கே மேலே செட்டு மேலே நின்றுட்டு நம்ம அடியில் நின்று அள்ளிக்கிட்டு இருப்போம். எல்லாம் யூரின் போவானுங்க, புழக்க போடுவானுங்க. அப்போ தான் இவனுங்களுக்கு வந்துட்டு நாம் கீழே அடியில் வந்துட்டு ஏதோ ஒரு work பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இவனுங்களுக்கு எல்லாமே வரும், எல்லாமே பண்ணுவானுங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது. நான் இன்றைக்கி இதை ஃபுல்லாக அள்ளி முடிக்க போகிறோம். இப்போ அந்த குருவி ஸ்டாண்ட் இருக்குது வச்சிருக்கேன்ல, அந்த குருவி ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு பேட்ச் குருவி கட்டி இப்போ கூடு கட்டி எல்லாம் போயிடுச்சுங்க. ஆனால் அது உள்ளே இருக்க கூடு வெளியவே எடுக்க கிடையாது. திரும்ப இந்த மைனா இருக்குது பாருங்கள், இங்கே உட்காந்துருக்கு. அது வந்துட்டு இப்போ திரும்ப எடுத்து எடுத்து கொண்டு போய் இலையை வச்சுக்கிட்டு பேப்பர்லாம் எடுத்து எடுத்து கொண்டு போய் உள்ளே வச்சுக்கிட்டு இருக்குங்க. உள்ளே எவ்வளோ தான் அதுக்குள்ளே நான் போனேன் எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் வச்சுட்டு இப்போல்லாம் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ தான் வெளியே ஒடியாந்துருச்சு. அதில் தான் இப்போ இந்த மைனா கூடு கட்டிக்கிட்டு இருக்குங்க. இதோ பாருங்கள், இப்போ இதுக்குள்ளே இந்த குப்பையும் அந்த கேட்டும் திறக்கிறதும் வந்துட்டு சமமாக ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு. ஏன்னா இது ஃபுல்லாக எவ்வளோ பள்ளம் இருக்குது. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எருவு ஃபுல்லாக ஃபுல்லாக டம்ப் ஆயிடுச்சு, நிறைய நம்பிருச்சு. இதை ஃபுல்லாக இன்றைக்கி எல்லாம் போகிறோம். முன்னாடி வண்டி வந்தது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் மூட்டை ஒரு அறுபது மூட்டை கொண்டு வந்து இறக்கியிருக்கு. நம்ம கார் ஷெட்டு work இனிமேல் ஆரம்பிக்க போது இந்த இடம் ஃபுல்லாக கொஞ்சம் நாள் டக்கு டக்கு டக்குன்னு ரெடி ஆக போகுது. இங்கே ஃபுல்லாக ரெடி ஆன உடனே மேலே ஒரு ரூம் போட போகிறோம். ஏன்னா பாப்பா எல்லாம் வந்ததுனால கொஞ்சம் க நம்ம வீட்டில் இட தேவை தேவைப்படுது அப்படிங்கிறதுனால மேலே ஒரு ரூம் கட்ட போகிறோம். அதே மாதிரி இங்கேயும் இந்த ஷெட் ஒர்க்கும் பர்ஃபெக்டாக முடிக்க போகிறோம். இன்னும் ரெண்டு மூணு அப்டேஷன் ஒர்க்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே இனிமேல் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொன்றா ஆரம்பிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்துட்டு விதை கரணை எல்லாம் எண்ணி போட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த கரணை எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பார்சல் போட்டே ஆகணும். இது இல்லாமல் இன்னும் நிறையா கரணை பார்சல் போட்டாகணும். ஃபுல்லாக எந்த அளவுக்கு நல்ல முத்திர கரணைகள், நல்லா தெளிவான கரணைகள் நம்மக்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. தெளிவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துக்க வாங்கிக்கலாம். சோவை எடுக்காம வெட்டி போடும்போது இப்படி இருக்கும். ஆனால் இப்படி இருந்து நம்ம அதிலிருந்து சோவையை எடுத்துகிட்டு எண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா இப்படி தெளிவாக இருக்கும், பளிச்சுன்னு கரணை. மீதி சோவையெல்லாம் இந்த இடத்துல அள்ளி திரும்ப நம்ம அந்த தென்னை மரத்துக்கு அடியில் போடுறது. ஏன்னா அந்த தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி விட்டால் அடியில் சீக்கிரமாக ட்ரை ஆகி மேலே போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா எப்படி போட்டிருக்கோம் தெரியுமா? இதோ பாருங்கள், இந்த தென்னை அந்த அந்த உளிச்ச அந்த சோவை எல்லாத்தையும், தென்னை மரத்து சோவை, எங்கள் பாட்டி விளக்கமாறு உரிச்சது அந்த சோவை, இது எல்லாத்தையுமே போட்டு இதை சுற்றி, இது அடியில் பள்ளமாக இருந்தது. இந்த இடத்துல ஒரு பைப் இருக்குது பாருங்கள். தண்ணி போய் அடியில் உள்ள இதானாலும் சீக்கிரம் எவாப்ரேட் ஆகாமல் உள்ளே அப்படியே ஸ்டோர் ஆகி இருக்கிற மாதிரி எல்லா தென்னை மரத்துக்கு அடியிலையுமே கொட்டிட்டோம். நம்ம வெட்டி கட்டின இல்லை அறுத்து கட்டின சோளத்தட்டெல்லாம் பாய்ஸ் பாதி தின்னும் கீழே போட்டு வேஸ்ட் பண்ணியும் எல்லாத்தையும் முடிச்சிட்டானுங்க. இதெல்லாம் அரிச்சு கொண்டா மாட்டுக்கு போட்டால் நல்லா தின்னுடும். அப்புறம் நான் சொன்னேன்ல, நம்ம பாய்ஸ் எல்லாம் மேலே போயிட்டாங்க. மேலே போய் அரைச்சி கொட்டின தீனியும் படு தின்னுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கானுங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கானுங்க ஆசை போட்டுக்கிட்டு. நாம் முன்னாடி சொன்ன மாதிரி இன்றைக்கி எருவு அள்ள ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இதில் ஒரு பாதி அள்ளியாச்சு. இதில் ஒரு பெ ஒரு ஒரு அடி ஒரு அடிக்கு வராது, கொஞ்சம் கம்மியாக. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எருவு நம்பி போச்சு. நம்ம கோழி பாய்ஸ் எல்லாம் கலரி கலரி வெளியே தள்ள ஆரம்பிச்சிட்டானுங்க. அதனால தான் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அள்ள ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒரு டிப்பர் அள்ளி முடிச்சாச்சு, வண்டியும் போயிடுச்சு. அங்கே போய் கரும்பு காட்டில் அப்படியே அள்ளி கொண்டு போய் கரும்பு காட்டில் திரும்ப அங்கேருந்து இறக்கிறோம், இறச்சிக்கிட்டு இருக்கோம். அதை போய் பார்க்கலாம். இந்த படுத்தெல்லாம் கட்டி இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுத்து விட்டா தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அள்ளி எடுத்துகிட்டு வர முடியும். ஏன்னா இந்த படுத்தெல்லாம் எதுக்குன்னா அப்படியே அதோட யூரின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை கீழே கீழே ஒவ்வொரு வாளி வச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த வாளியில் யூரின் எல்லாம் வந்து ஸ்டோர் ஆகிடும். காலையில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு லிட்டர் யூரின் பிடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பண்ணுறப்ப அது நமக்கு தெரியும். அந்த ஆடுங்க வந்துட்டு என்னையுமே அந்த ஓரம் சுற்றி யூரின் விடாது, அது படுக்கிற இடம் சுற்றி நடுவில் வந்து வந்து தான் அந்த யூரின் விடும். அந்த இடம்லாம் தான் இப்போ படுத்தா கட்டி வச்சிருக்கோம். அந்த இதெல்லாம் வந்துட்டு இப்படி ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி நாங்கள் எடுத்து இது பண்ணிடுறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை அள்ளி இன்றைக்கி முடித்தோம்னாவே ஃபுல் work. எப்படியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டிப்பர் வருமானம் இருக்குது. ரெண்டு டிப்பர் வந்து அதுக்கு மேலே மூணு டிப்பர் தாராளமாக வரும். அந்தளவுக்கு ஸ்டோர் ஆகிருக்கு. இப்போ வாங்க நம்ம காட்டில் போய் பார்ப்போம். பகலில் காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது. ஆனால் அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து மணிக்கு மேலே ஆக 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 பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. செம்ம வெயிலுங்க. பாருங்க, இங்கெல்லாம் சேனக்கிழங்கு சேனக்கிழங்குலாம் இந்த வெயில் ஃபுல்லாக இருந்தது. வெட்டி வெட்டி அந்த மரத்தடியில் போட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுக்கு விதைக்காக பயன்படுத்துவோம். இது முதல்ல நம்ம இந்த சைஸில் போடுவோம், அதாவது இந்த சைஸ் ஆகும். இந்த சைஸில் போடுறதெல்லாம் அந்த மாதிரி சைஸ் ஆகும், அதெல்லாம் விற்றுருவோம். இப்போ வந்துட்டு இதெல்லாம் விதைக்காக பயன்படுத்துவோம். இதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா இப்போ நம்ம அந்த நெல் போட்டிருக்கோம்ல, நம்ம லாஸ்ட் வீடியோலாம் அப்படியே சொல்லியிருந்தோம் பாருங்க, நெல் அறுத்தாச்சு எல்லாமே வேலை முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு. அந்த நெல்லங்காட்டை ஃபுல்லாக ஓட்டி க்ளீன் பண்ணி நம்ம அந்த வயல் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணலான் இருக்கோம்னா இது இதுதான் அது என்னது சேனக்கிழங்கு, இந்த கருணக்கிழங்கு இதெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதை பாருங்கள், அங்கே வண்டி நிற்கிது, பாய்ஸ் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அள்ளி அள்ளி கொண்டு போய் கொண்டு போய் அங்கே ஏற்றி இறக்கி இறச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே வயல்லே கொட்டி விட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். நாளைக்கு அப்படியே வண்டியை ஓட்டிடலாம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இது ஃபுல்லாக மஞ்சள் இருக்குது உள்ளே. நம்ம இந்த மஞ்சளை வந்துட்டு ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு ஈல்டு கிடையாதுங்க. சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கிறோம். இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய சொத்தைகள் எல்லாம் வந்ததுனால இந்த வயலை அப்படியே ஓட்டியே பொறுக்கிடலாம். நம்ம ஆள் விட்டு வெட்டி அதை எடுக்கிற அளவுக்குலாம் இங்கே இது வராது அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம அப்படியே இது பண்ணிட்டுருக்கோம். நம்ம பாய்ஸ் வந்து தரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு டிப்பர் ஃபுல்லாக அள்ளிட்டு வந்து இப்போ அடுத்தது என்னென்னா இங்கேருந்து அள்ளி கொண்டு போய் அள்ளி அள்ளி தூக்கி வெளியே எடுத்து விட்டு கொண்டு போய் கொண்டு போய் உள்ள கால் காலாக கொட்டிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு காலுக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா போயிட்டு போயிட்டு கொட்டிகிட்டு இருக்காங்க. இதோ இது ஃபுல்லாக கரும்பு. இந்த கரும்புக்கு தான் ஃபுல்லாக கொட்டுறாங்க. நாளைக்கு இந்த கரையை வந்துட்டு ஓட்டிடுவாங்க. பவர் வீடரில் ஓட்டி மண் அணைச்சிட்றதுனால இந்த எருவு நல்ல ஒரு உரமாக பயன்படும். ஹேய் பாடி பில்டர் போட்டு பேக்ஸ் எல்லாம் தெரியுது. ஏய் சட்டை இதுக்கு போட்டிருக்கலாம்டா. ஆ சரி, இப்போ அடுத்தது நாளி விட்டா? ஆ டேய் என்னடா? ஓகே ஓகே மொதல் ட்ரிப் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம் டாஸ்க்கு. இன்னும் ஒரு ரெண்டு ட்ரிப் வரும், ரெண்டு டெய்லர் ஃபுல்லாக வரும். இந்த லைனில் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நம்ம இப்படி ஃபுல்லாக போட்டு அந்த ஒரு பாதி வரைக்கும் போட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக எல்லாம் இறச்சே விட்டாச்சு உள்ளேயே. இப்போ ஏன்னா இந்த கரெக்டாக பாருங்கள், இந்த இதுலேயே இறச்சி விட்ருக்கோம். நாளைக்கு வண்டி வந்து என்ன பண்ணோன்னா இந்த மண்ணை இப்படியும் அந்த மண்ணை அப்படியும் பாரு அணைச்சி விட்டு போயிடும். நாளைக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே அடுத்தடுத்து இன்றைக்கி இந்த இதோ பாருங்கள், இது வரைக்கும் இந்த லைன் வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. இதுக்கு இந்தாண்டி அந்த அது வரைக்கும் முடிச்சிருக்காங்க. அப்புறம் இதுக்கு மேலே இது போடுறது வந்துட்டு கண்டிப்பாக ஒரு டிப்பர் ஒன்றரை டிப்பர் இன்னும் அதுக்கு தேவைப்படும். அடுத்தது இதெல்லாம் முடிஞ்சுதுன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வேலையும் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நமக்கு நாக்கும் தள்ளிடும். சரியான work. எப்படியோ பசங்க எல்லாம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். சூப்பர் நேப்பியர்லாம் பாருங்கள் எப்படி ஜம்முன்னு வந்திருக்கு. ஆனால் அந்தாண்டெல்லாம் உள்ளே படுத்து கிடக்குது, கொஞ்சமாக நிமிர்ந்துருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் இந்த ஒர்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த வண்டி ஓடுறது இதை பற்றி எல்லாம் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை ரெகுலராக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. ஓகே, அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.